ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருப்பூரில் இருந்து சிண்டெக்ஸ் டேங்க்லாம் உப்பு பிடிச்சிருக்கு, பைப் லைன்லாம் ஃபுல்லாக உப்பு அடைச்சிருக்கு, சுத்தமாக தண்ணியே வரல அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருந்தாங்க. நாங்கள் சைட்டை போய் பார்த்தோம். சிண்டெக்ஸ் டேங்க் ஃபுல்லாகவே உப்பு பிடிச்சி ரொம்ப பிளாக்காக தான் இருந்தது. பைப் லைன் எல்லாமே பிளாக்காக தான் இருந்தது. அவங்க வந்து உப்பு பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக பைப்பு வீடு ஃபுல்லாகவே சிபிவிசி பைப்பு தான் வாங்கி போட்டிருக்கிறாங்க. இது ஒரு 2 மாடி வீடு. ஆனால் இந்த பைப் ஃபுல்லாக எல்லாமே உப்பு பிடிச்சிருக்குது.
இது கொஞ்சம் தண்ணி வரைக்கும் பார்க்கவே பயமா இருக்கு.
நாங்கள் பைப் லைன் எல்லாமே செக் பண்ணிவிட்டு பைப்பெல்லாம் கழட்டி பார்த்தோம். அந்த யூனியன்லாம் கழட்டி பார்த்தா பைப் லைனில் அவ்வளோ உப்பு பிடிச்சிருக்குது. இதெல்லாம் நீங்களே பார்க்கலாம். அடுத்து நாங்கள் புல்லட்டை செட் பண்ணோம். புல்லட் செட் பண்ணுறதுனால என்ன யூஸ்னால், அந்த நம்ம உள்ளே ஊற்றுற கெமிக்கலு எந்த பக்கம் வேஸ்ட் ஆகாமல் பைப் லைனுக்குள்ளே போகும்.
தண்ணீர் பைப்பில் உப்படைப்பா? தண்ணீர் பைப்பில் உப்படைப்பா? நிரந்தர தீர்வுக்கு interior tech கால் பண்ணுங்க 860-889-8610.
அடுத்து நாங்கள் வேலையை ஆரம்பித்தோம். கெமிக்கல் ஊற்றின உடனே உள்ளே இருக்கிற உப்புலாம் கரைஞ்சிட்டு டேப் வழியாக எல்லாமே வெளியே வந்தது. இந்த உப்பு எல்லாமே வந்து பீஸ் பீஸாக வராது. நம்ம வேலை செய்கிறதுல உப்பெல்லாம் பீஸ் பீஸாக வராது. எல்லோரும் அதான் கேட்குறாங்க, உப்பு எங்கே காணோம் அப்படின்ட்டு. நம்ம கெமிக்கலை ஊற்றின உடனே உப்பெல்லாம் கரைய ஆரம்பிச்சிரும். தண்ணியாக மாற்றினா மட்டும்தான் பைப்பிலேருந்து உப்பு வெளியே வரும். எவ்வளோ காங்கிரீட் மாதிரி இருந்தாலும் சரி, உடைக்க முடியாத அளவுக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலும் சரி, அதை நம்ம எல்லாத்தையுமே கரைச்சிடலாம். ஆனால் கரைச்சா மட்டும்தான் உப்பு பைப்லேருந்து வெளியே வரும்.
மேலே வந்துடுவா, மனுஷன் மேலே வந்துடுவான். மனுஷன் மேலே வந்துடுவா, மனுஷன் மேலே வந்துடுவாங்க. வந்து ஏசி டேங்க் காலி இருக்கு காமிச்சு பேசுங்க. உப்பே இல்லைன்னா தண்ணி வர மாதிரி வரும். மேலே அந்த கெமிக்கல் ஊற்றினாலே இந்த ப்ரெஷர் வரும். அதையும் தாண்டி வரல அப்படின்னா தான் கம்ப்ரஸர் வச்சு கம்ப்ரஸ் பண்ணணும். நான் பிள்ளைக்கு ஓப்பன் பண்ணிக்கிறேன். ரைட்.
ஓகே, வேலை முடிஞ்சது. 2 மாடி வீடுங்கிறதுனால ஃபோர்ஸ் நல்லாவே இருக்குது. தண்ணி நல்லா செம்ம ஃபோர்ஸாக வருது. தண்ணி நல்லா ப்யூராக வருது. எங்கேயும் எந்த பிளாக்கும் இல்லை. எல்லா டேப்லேயும் நல்லா ஓப்பன் ஆயிடுச்சு, நல்லா ஃபோர்ஸாக வருது. புல்லட்டை கழட்டியாச்சு. அந்த புல்லட் மாட்டின பைப்பு, அதாவது சின்டெக்ஸ் டேங்க்லேருந்து டெலிவரி ஆகிற லைனு, நம்ம வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்தது மாதிரி இருந்த உப்பு எல்லாமே கரைஞ்சி புது பைப் மாதிரி ஆயிடுச்சு. எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு.
டேங்கை ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. மோட்டரை போட்டு தண்ணியை டேங்கை ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
தண்ணீர் பைப்பில் உப்படைப்பா? நிரந்தர தீர்வுக்கு interior tech கால் பண்ணுங்க 860-889-8610.